ரைடு குமாப்பட்டியா அதிரப்பள்ளியா?
எங்க வாங்க உமா பெட்டி வாங்க.
வாங்க கூமாப்பட்டி கூமாப்பட்டியில நான் இப்ப போறது எங்க? வால்பாறை அதிரப்பள்ளி. அம்மா ம் நல்லா வெயிட் பண்றாரு.
அதர்பள்ளி. எஸ்.
இரு, நான் போடுறேன் பாரு, எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் எங்கே போறீங்க? ஏ கூகுள், கண்டார் வழி கூகுள், ஓரமாக போய் போகணும்.
கோவா எவ்வளவு கிலோமீட்டரு
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகுமா அடிச்சு நவுத்துறது. ஏய், நான் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல கோவா போய்க்கிறேன், நீ கோவா போய்க்கிறியா?
பாருங்க. எங்க டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஃபிளைட்ல போயிருப்பீங்க.
ஆ ஆமா, வாய் பேசுற, என் ரெக்கார்டு நீ முறியடி பேசுற. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான்
அசிங்கப்படுத்தாதீங்க Gopal.
Suryan F M ninety three point ஃபைவ்ல டைம் பாஸ்.
நீ மூடிட்டு இருக்க. ஆல்ரெடி அந்த ஆளே பயந்துட்டு கிடக்குறாரு.
Suryan F M ninety three point ஃபைவ்ல
ஐயா போனா கன்ஃபார்ம் ஒன் டே ஸ்டே பண்ணுவோம்.
கிரேட்ல எப்பவுமே சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கறத நம்ம ஸ்கூல்லயே
அது ஒன்று ஒன்றா போட்டுடலாம்.
அவ்வளோதான்
படிச்சிருப்போம். இப்படி ஒரு ஸ்கூல் ஒரு இன்ஜினியரிங் காலேஜா
தீபாவளி கழிச்சு போட்டுருவோமா?
கன்ஃபார்ம்.
ஆரம்பிச்சு ஒரு மிகப்பெரிய குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸா ஸ்ரீ சக்தி இன்ஸ்டிடியூஷன்ஸ் வளர்ந்து நிக்கிறாங்க.
ஆ, தீபாவளி கழிச்சுட்டு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபா எடுத்துட்டு வந்துடுறீங்க.
சோ அவங்களுடைய ஜேர்னியை பத்தி தான் இன்னைக்கு டைம் பாஸ் ஹாட்
பெட்ரோல் அடிக்கலாம் போகிறோம்.
ஓகே
சீட்ல தெரிஞ்சுக்க போறோம்.
கோவா
காந்தி.
தொடர்ந்து கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க.
கோவா கன்ஃபார்ம். ஆ எப்ப தீபாவளிக்கா?
ஆ தீபாவளி
தீபாவளி முடிஞ்சு,
தீபாவளி முடிஞ்சா?
தீபாவளினா தீபாவளி முடிஞ்ச உடனே கொஞ்சம் நேரம் ரெண்டு மூணு நாளே போயிடலாம்.
ஆ
சுட்டோட சுட்டா போயிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோ, நம்மளை கண்டுக்க மாட்டாங்க அப்புறம் வீட்டில்.
ம்
அதான்
பிளடி பெக்கர்.
தின நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப ஜெயம் ஜெயம் படம்.
ஆமா.
கவிதையே தெரியும்.
இளமை இதோ இதோ இளமை இதோ இதோ காலேஜ் கீழேச்சு பெண்கள் எல்லோருக்கும் இருக்கு.
வால்பாறையில் ஏதாவது ரூம் ரெடி பண்ணலாம்.
உழுதி எழுப்பிட்டு போகலாம். பா போனீங்க
வாடகை.
காந்தி, அது மேலே போய் நின்று குதிச்சுன்னா உனக்கு நான் ஆயிரம் ரூபா தரேன்.
வாடகைக்கா? எதுக்கு
இதுல போனா எட்டாவது பெண்டு நல்லா இருக்கு.
நண்பா தண்ணியா நண்பா? என்ன நண்பா அது?
எது நண்பா?
இதான் சைடில் பாரு மேலே, இந்த இந்த கார்னர்
அந்த ரெண்டு மூணு அதான் தண்ணி தான்.
அங்கே தெரியுதா? ஆ தண்ணி மாதிரி இல்லை, அவ்வளோ தண்ணி ஊற்றுதா?
அவ்வளவு தண்ணி ஊத்திட்டு இருக்குது.
ஆ கேப்பே விடாம. உண்மையாலுமே தண்ணி தானா? உண்மையாக சொல்லு காந்தி, நீ சொல்லு காந்தி.
இருந்தா தண்ணி மாதிரி தானே தெரியுது.
அது தண்ணி மாதிரியே எனக்கு தெரியல, அது வேற ஏதோ கவரோ பெயிண்டோ அடிச்சிருக்கிறாங்க பாறையில்.
அப்போ வேற என்ன இருக்கும்?
ஆஹா, கவர் கவரோ பெயிண்டா அங்க அடிக்கிறதுக்குங்க
அவ்வளோ மேலேயா? அப்போ அதெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு
ஊர் அது
இல்ல நண்பா. இவ்வளவு டேப்பர் இருக்குது, இவ்வளவு டேப்பர் இருக்குது, அவ்வளவு டேப்பர்ல உனக்கு அடிக்க முடியாது.
ஊர் தெரியுது பாரு. அதெல்லாம் அடிச்சிருவானு சாதாரண ஆளுங்களாம்.
அடிச்சு நவுத்துது, வேற லெவலில் இருக்குது.
சரிங்க சொல்லிடுறேன். சரிங்களா?
யார் இல்லம்
ஆ சரிங்க, கொஞ்சம் பேலன்ஸ் எல்லாம் முடிச்சு விட்டீங்கன்னா பரவாயில்ல, வேற ஒன்றும் இல்லைங்க.
டேம் மேலே போகிற ரோடா?
சரி சரி சரிங்க, நான் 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 இப்போ கூப்பிட்டு சொல்லிடுறேன். சரிங்களா? நான் இப்போ கூப்பிட்டு
மீன் மீன் நல்லா பாறையெல்லாம் ஃபுல் மீனே போடுவாங்க, பொரிப்பாங்க.
ஆ இந்த ஏரியாவில் பிரசாதனம் இருக்குல்ல மீன்.
அந்த கடையில் தான் சாப்பிட்டேன். ஓகே தான், எனக்கு எல்லாம் பிடிச்சிச்சு.
காலையில் நாளைக்கு காலையில் இந்த லைன் நேரத்தில் வந்தோம்னா மீன் வாங்கிக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம்.
ம்
அப்படியே ஆடிட்டு இருக்கு.
எப்படி எப்படி எண்ணெயில் ஆடுமா பறிக்கும் போது?
ஆமா, ஓ இல்ல அப்போ இதுல போய் இதுல இருந்து போட்ல ஃபைபர் போட்ல போய் பிடிச்சிட்டு வருவானுங்க மலையில இருந்து.
ம்
அங்க இருந்து கொண்டு வந்து இங்க போடுற வரைக்குமே துள்ளிட்டு தான் கிடக்கு.
அவள்தான் ஞாயிற்றுக்கிழமை மீன். ஐயோ இங்கே வேற காசு கேட்பாங்களே, ப்ளீஸ் ஹெல்ப் மீ அப்படின்னு.
இல்ல சொல்லுங்க, ஐஜி எனக்கு நல்லா தெரியும்.
இங்கே ரேஞ்சர் எனக்கு தெரியும், ஆனால் அவருக்கு என்னைய தெரியாது. ஏன்னா செக் போஸ்ட் எடுத்துட்டாங்க போல இருந்துச்சு, இங்கே தான் இங்கே இருந்துச்சு.
என்ன போகணும்?
என்ன ஏதோ காலேஜா? கௌரி கிருஷ்ணா இங்கே இருக்குது.
ஆமா,
இங்கே நிறுத்துவாங்களே செக் போஸ்டில்.
என்ன போகணும்?
வா இங்கே இருக்குது செக் போஸ்ட்.
ஆமா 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 சொல்லியிருக்கேன். நான் நான் இப்போ கூப்பிட்டு சொல்லிடுறேன். அந்த ஐயப்பன் வருவார், அவருக்கு கொடுத்துருங்க. இன்னைக்கு நான் இன்னைக்கு நைட்டு இல்லாட்டி நாளைக்கு நைட்டுக்குள்ள இது டோட்டல் அமௌண்ட் போட்டுறேன்னு சொல்லிட்டாரு.
பிளேஸ் நல்லா அருமையாக இருக்குது.
ஆமா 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 வரேன்னா.
இவ்வளோ ஏன் நண்பா ஃபாரஸ்டே இருக்கிறாருல்ல, அவரோட மச்சனா கூட இவர் யூஸ் பண்ணிக்க மாட்டார். பயந்து பாரு டிபார்ட்மெண்ட்டை பார்த்தா.
ஏன்
சில அது என்ன பிரயோஜனம்? தேங்காய் தேங்காவை சொன்னேன். ஏ காந்தி,
அப்படியா? நம்பிட்டேன்.
காந்தி வந்து நல்லா இடத்துக்கு கூட்டு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் தான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன்னா ஒரு பத்து வருமானம் எனக்கு கொடுத்துரு.
சரி, ஒரு பத்து பர்சன்ட் கமிஷன் வாங்கிக்கோ.
ஆ நண்பா, ஒன்று கூட கை குழந்தைய தூக்கிட்டெல்லாம் வந்திருக்கிறாருங்க.
சரி, இந்த கருத்தியை தான் கவர் பண்ணுவான்.
கருமா டென்ஷன். ஏ மக்கி ஃபால்ஸ் விட மாட்டான்னா எல்லாம் போகிறது தான் இருக்கிறாங்க.
கோக்காக்கி
போயிட்டு இருக்காங்களா?
ஆ வேறு வண்டி பேர் பெரிய பார்க்கிங்க, அங்கே இடமெல்லாம் இங்கே நிறுத்தி வச்சுக்கிறாங்க. என்னத்த போய் ஃபால்ஸில் குளிச்சு என்னத்த கிளிக்க போகிறோம் ஏ நண்பா? அது நீ சத்தி ஊசி போட்டிருந்தா அன்னைக்கே ரெடி ஆகிருக்கும்.
ராஜா அதுக்குள்ள
எதுக்கு பித்தலாட்டம் பேசிட்டு இருக்கிற?
அண்ணன் லைட்டாக அந்த கப்பில் தண்ணி விட்டு லைட்டை தலை தெளிச்சு விட்டு. ஆ right okay. ஆ
அதை வேற பெரிய கல் கழட்டி வேற ரெண்டு சொட்டை வேற.
ஃபர்ஸ்ட் பெண்டு எட்டாவது பெண்டில் போ.
இதெல்லாம் போய் குளிச்சிக்கலாமா?
இன்னைக்கு வெதரா என்னன்னு தெரியலையே.
மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுன்னாங்க, நல்லா இருக்குன்னாங்க. ஒரு மழையும் வேணாம், வெயில் பொழந்துட்டு இருக்குது.
பாரு கிளைமேட் எப்படி மாறுன்னு மட்டும் பாருங்க. ஏசியெல்லாம் சட்டு சட்டுன்னு ஆஃப் பண்ணுவோம் நீங்க. இன்னும் மேல போகட்டு. என்ன நண்பா சொல்ற இப்படி இருக்குது அப்படிம்பீங்க.
ஃபஸ்ட்டு மூணாருக்கு ஃபஸ்ட்டு, மைசூருக்கு ஃபஸ்ட்டு, சத்தியமாவுக்கு ஃபஸ்ட்டு, எல்லாருக்கும் நான் தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க. பஸ்ஸில் என்ன கோலம் போட்டு வருதா?
ஆ இங்க இருக்கிற கருமாந்திரம் முடிஞ்சவங்க இப்படிதான் வந்து ஸ்டிக்கர் ஒட்டுவானுங்க.
பஸ்ஸில் கோலம் போட்டுக்கிறாங்க. அப்படிங்குது வண்டி.
அம்மா.
பாரு, நீட்டாவே வச்சுக்க மாட்டானுங்க.
பஸ்ஸை கேவலப்படுத்தி வச்சுக்கிறாங்க. என்ன நண்பா யானைன்னு இருக்குதா? எங்கேருந்துடா வரீங்க லைனா?
ஏ காந்தி காந்தி,
என்னை கொல்லாதே நெஞ்சை கில்லாதே.
இந்த பாட்டு போடு தனினே, இந்த பாட்டு போடு.
என்ன ஒரு அழகு, என்ன அற்புதம்.
ஆமா ஆமா ஆ ஆ
செக் போஸ்ட் அதில் போகலான்னு போனோம். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சாடா. செக் போஸ்ட் நிறுத்திக்கிறான் தெரியுதா?
ஆமா.
அதை நிறுத்தி ஒரு ஆளுக்கு இரநூறுவா கேட்டான்.
அப்புறம்
நான் யாரு? அப்பவே ரேஞ்சர்லாம் பழக்கம் இல்லை.
ஆ ஆ
ரேஞ்சருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்து மொத்தம் எட்டு பேர் இருக்கிறாமா, ஒரு இடம் ஏதோ பேர் நண்பா பாரு, பிகோ தெரியும் ஹில்ஸு.
அது எந்த ஏரியா போறது?
வரும்போது வேணா போகலாம், வரும்போது தான் போகணும். சூப்பராக இருந்துச்சு. ரேஞ்சர்கிட்ட சொல்லி ஒரு ஆளுக்கு இரநூறுவானா எட்டு பேர் இருக்கிறான், எவ்வளோ ஆச்சு நண்பா?
எட்டு பேர்த்துக்கு ஆயிரத்தி அறுநூறுவா.
ஆயிரத்தி அறநூறுவா. இது போட்டானா ரேஞ்சர் ஃபோன் பண்ணி கொடுத்தானா
ஏய் பாரு, ஒரு ஆளுக்கு இரநூறுவா.
அழகே அற்புத காட்சி.
மழை பெய்யுதுங்களா?
மழை மொத்தமா
போலாம். மேலே
ஆ அதெல்லாம் ஒன்றும்
வால்பாறை வாட்டர் ஃபாலா?
நம்மளை தான் நம்ம நோண்டுவாங்க வெளியூர் வண்டினாலே. உட்காரு போதும் தானே.
மொட்டை மாடிக்குள்ள
காந்தி.
இப்பதான் ஃபாரஸ்ட் இல்ல, நீ சொல்லவும் தான் ஃபாரஸ்ட் போனா தெரியுமா இல்லையா? இல்ல இப்பதான் ஃபாரஸ்ட் போனா தெரியுமா இல்லையா? பாக்கலையா? மொட்டை மாடியில ஒரு தலை நீட்டி பாத்துட்டு போற, இப்ப போறாரு அவரு. இப்படி வாப்பா. வணக்கம்டா மாப்பிள்ளை. வணக்கம்டா மாப்பிள்ளை. தேனியில இருந்து லைவ் டெலிகாஸ்ட் ஓடிக்கிட்டு இருக்காரு. பேசாதீங்க. ஃபேஸ்புக் லைவ். கார் அப்படி யூட்டன் போட்டு இந்த பக்கம் பார்த்தேன்னா ஒண்ணுமே தெரிய மாட்டேது.
சென்னை ஹலோ நம்ம பொள்ளாச்சி தனி டிஸ்ட்ரிக்டா நண்பா?
இல்ல, அது கோயம்புத்தூர் மாவட்டம் தான்.
அது எதோட சேரும்? இப்போ வால்பாறை
வால்பாறை எல்லாமே கோயம்புத்தூர் தான் சார்.
இப்போ மாவட்டமா? கோயம்புத்தூர் மாவட்டமா வால்பாறை?
ஆமா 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 ஆமா
இப்போ இவங்கெல்லாம் ஏதாவது ஒன்றா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வரணும் அங்கே தான்.
ஆமா.
ஏன் டிஸ்ட்ரிக்டாக மாற்றலாம்ல பொள்ளாச்சி?
அது டீ எஸ்டேட்ல வேலை செய்யறாங்களா?
ஏன்
எப்போ உனக்கும் அதே டவுட்டாப்பா, எனக்கும் அதே டவுட்டுப்பா.
பொள்ளாச்சி டிஸ்ட்ரிக்டாக மாற்றிட்டு வால்பாறையில் அதில் கொண்டு வந்துடலாம். ஏன்
பண்ணுவாங்க இல்ல, இருக்கிறவங்களுக்கெல்லாம் சம்பாதிக்கிறது.
மொட்டை மாடி போயிடணும் அப்படிதான், அப்படி போயிடணும்.
ஓடு
ஓடு தைக்கிட தைக்கிட
ஓடு தகிட தகிடவா? ஏன் கொண்டே
இவ்வளோ நேரம்
ஏழு தகிட தகிட என்ன தெரியாது.
ராங் பேடா பேசாத. சென்னை ஐயோ ஓடிக்கிட்டு இருக்குங்க
கேமரா ஃபேஸ்புக் லைவ்
அப்படி இல்ல.
ஏய் பேன் பண்ணிட போறாங்க.
ஆ இல்ல நாளைக்கு உன் அண்ணாச்சி எல்லாருக்கும் சொல்லிட்டு சொல்லும்ல. ம்
இப்போ இப்போ லைவே பார்த்துட்டு இருப்பாங்க. ஆஃப் பண்ணி வச்சு தொலை.
ஓடிக்கிட்டு ஓடிக்கிட்டு ஓட்டு ஓட்டும்.
கேப் மேலே விட்டு தட்டிக்கிட்டு வந்தேன். அவன் அதுக்கு தான் வந்தான்.
அப்படியா?
அவன் தான் நினைப்பான் கூறாங்கன்னு போயிட்டு இருக்கான் வண்டிக்காரன் அப்படின்னு.
ஆ அப்படியா?
கேப்புக்கு நின்றுட்டு இருந்தானா?
என்ன இப்படி திரும்புது? ஆமா, இது என்ன கேளல் முகம் கொண்டு
விட்டு ஏற்றி விட்டுனா? கேப் மேலே விட்டு ஏற்றி விட்டுனா?
விட்டுட்ட சடக்குன்னு ஒரு சத்தம் கேட்டதில்ல.
என்னடா தனியா நிக்கிறேன்?
நண்பா இவன் தனியாக அங்கேருந்து வந்துட்டு இருந்தான் ஞாபகம் இருக்கா?
புலி
ஆமா,
வந்துட்டான் பாரு நண்பா. அதுக்குள்ள இங்கே
நான் own man army.
Solo performance.
எப்படி இருக்கு தெரியுமா வீடு? இது ஒரு வீடு இடத்த ஒரு ஒரு நாலு சென்ட் இடத்த வாங்கி போட்டு
நண்பா, நான்லாம் இப்படி நினைச்சே பார்க்கல நண்பா. இப்படி ஒரு சொகுசு கார் வாங்குவேன், இப்படிலாம் டூர் போவேன், அது இப்படி ஃப்ரெண்ட்ஸோட
என்னது? ஆ புலி விரியன் கொண்டேன்.
நான்லாம் இப்படி ஃப்ரெண்டோட ஜாலியா போவேன், இவர் கார் வாங்குவாரு.
நண்பா. அதுவும் அது சொல்லாம
அதை விட இன்னொரு மேட்ரு கேளு. என்னை வந்து வாண்டாரு இப்படி கூட்டிட்டு போவான் நண்பன், வீட்டுல எனக்கா பேசுவான் நண்பன் அப்படின்னு சத்தியமா நினைச்சே பார்க்கல.
இது எப்படி தெரியுமா? இது ஒரு ட்ரிப்பு தான், அவ்வளவுதான், ஜாலி மூமெண்ட்.
பாரு,
என்ன நண்பா இவ்வளோ நடக்குது இல்லை வாழ்க்கையில, மாறுது எல்லாமே மாறும் நண்பா.
எல்லாம் மாறணும் மாறணும்.
வாழ்க்கைன்னா கொஞ்சம் மாற்றங்கள் வேணும். மாற்றங்கள்
பணம் இன்னைக்கு வரும் போவோம்,
இந்த எஸ்பி வேலுமணி எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சிருக்கான்.
மாற்றம் ஒன்றே மாறாதடா.
சம்பாதிக்கணும், நிறையா சம்பாதிக்கணும். அடுத்தெல்லாம் வெளிநாடு போகணும் நண்பா. ஏன் நண்பா?
எஸ் நண்பா.
பாஸ்போர்ட் முதல்ல எடுக்கணும் நண்பா, அதை சொல்லு.
நான் எடுத்துட்டேன் நண்பா. நான் அடுத்த மாதம் போவேன், தாய்லாந்து போகிறேன்.
Is it யார் கூட?
ம்,
இல்ல அவர் டூயட் போர் சோலோ பர்ஃபார்மன்ஸா.
சோலோ பர்ஃபார்மன்ஸ்.
மடமையடா அஞ்சாமை திராவிட உடமையடா.
ஒரு ஊராவே மதிக்கிறதுல
மழை சரியான மழை.
இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து போர் அடிச்சிருச்சு.
இதில் தான் வர பார்ப்பாங்க.
ஆமா.
தண்ணி வருது நண்பா, போய் ஆளுமா வண்டி ஆட்டோமேட்டிக் போட்டு
அப்படின்னா
ஆமா.
அது பதினாறு ஆ பதினாறு பாலம் இருக்குல்ல, அங்க ஹைட்ல இருப்போம்.
அஞ்சு என்னது பதினாறு மாதங்களும் தண்ணி போதாமா?
சாரல் அடிக்கும் பாரு அந்த கல்லுல பட்டு பட்டு.
டேய், காலையில மணி அஞ்சு மணிக்கு என்ன தெரியும் உனக்குங்க?
ஓ, நான் தூங்குனதுனால காலைல ஆகி போச்சு. அது ஈவினிங் தானே.
ஆ நம்ம வீட்டுல ஒரு பேர் வாங்கி வைப்பாங்க, அந்த பேர்ல கட்டியாங்க.
சோலையார் டேமு
சீக்கிரம் கவுன்சில நிற்கிற திருப்பூர் வட்ட வார்டு சேர அடுத்தது வாரம் மினிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நான் இங்கே போகிறேன். சுத்தம் மட்டும் உங்கள் ஃபில்டர் ரூம் பண்ணி கொடுங்க
அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், சோலையார் நகர். சோலையார் நகரா இது?
நண்பா. நான் நினைச்சா இப்போ அது பண்ணிடுவேன். அது ஏன் போய் பிச்சைக்கார நாட்டை நம்ம கேட்டுட்டு இருக்கணும்.
தண்ணி எவ்வளோ ஹைட்ல இருந்து விழுது. அண்ணான் தான் பார்க்கணும் போல இருக்கு. இதெல்லாம் சப்ப டேமா? அப்போ இடுக்கி டேம் எங்க இருக்கு? சோலையார் அணை. செல்ஃபி இல்லை. ஓ, செல்ஃபி நினைச்சிலோ.
எங்க
அவரை காணுமே, ஆளை காணும்.
அவங்க
பின்னாடி பாருங்க, அங்கதான் போனாப்ல.
பாத்தியா பாத்தியா ஃபோட்டோ விட்றாரு, ஃபோட்டோ எப்படி மேலே போகுது.
எல்லாம் செட்டிங் பண்ணி மாற்றி மாற்றி ஓட்டுங்க.
சோலையார் டேம். ம் வேற லெவலில் இருக்கு. ஐயோ பாரு.
எடுக்கலாம், எடுத்து எடுக்கலாம்.
சும்மா ஒரு மீன் வர மீன்.
ஆ அதுதான்.
ஆ ஏன்னா அது ஒரு மீன் தெரியுதா? ஆ தெரியுது தெரியுது.
ஏய் போனை போட்டுறாத, ஏன்னா கீழே போய் எடுத்துட்டு வரலாம்னு சொல்லிடாத, சாவடிச்சிருவேன். நாங்களாம் வர மாட்டோம். இல்லை கீழே போனால் ஒரு கிலோமீட்டர் சுற்றி போகணும் உங்களுக்கு. ஏய் அவ்வளோ இப்படியெல்லாம் காட்டாது தம்பி. இந்த போது ரொம்ப பெரிய மீன், பெரிய மீன் போது போகிற அங்கே போகிற அங்கே போது போகுது, உள்ளே போயிடுச்சு பாரு. ஐயோ பார்த்தே இல்லையா நண்பா, உள்ளே போயிடுச்சு.
எவ்வளோ பெருசு இது? சும்மா
இவ்வளோ வரும்.
அங்கே பாரு, அதில் ஒரு பாம்பு தெரியுது பாரு, நல்லா ஊத்து பாரு.
அனகுண்டா அனகுண்டா அனகுண்டா.
பாத்தியா இல்லையா? அனகொண்டா சைஸில்.
ராஜ் உனக்கு இங்கிருந்து தள்ளி விட்டா என்ன ஆவ?
என்ன வீட்டுக்கு தகவல் சொல்லி அனுப்பிடுங்க.
அது கேட்கறது எனக்கு தான் தெரியும்.
அப்படியே அதில் கடல் கண்ணு நீ கடல் கண்ணு நீந்திட்டு இருக்குது அங்கே பாரு.
இங்கே அப்படியே திரும்புங்க திரும்புங்க நண்பா, திரும்ப ஸ்கூலு வரணும்.
அப்படியே அதில் அப்படியே செல்ஃபி எடுங்க எல்லாரும் பார்ப்போம்.
ஏய் கே
வீடியோ எடுத்துட்டு போதான் பதினெட்டாம் வயசு சுத்தமாக
ശബ്ദം കൊണ്ട് ഇന്ത്യൻ സംഗീത ലോകത്ത് വിസ്മയം തീർക്കുന്ന അതുല്യ പ്രതിഭ ചിന്മയി ശ്രീപദ
என்ன என்னது ஏய், என்னன்னு கேட்டேன் நண்பா. இடம் பாரு மூங்கிலே.
ആദ്യമായി Namaskaram Kochi.
மூங்கில் தோட்டமே இருக்கும் போல இருக்கு.
I am coming to Kerala to perform for all of you on the September thirteenth at
நண்பா திருப்பூர் வண்டி நண்பா, ஆம்னி, திருப்பூர் ஆம்னி.
இன்னைக்கு ஓணம் வேற தெரியுமா? ஓணம் வேற.
I can't wait.
ஆ
என்ன இன்னைக்கு ஓணம் தெரியுமா இல்லையா?
நம்மளே பார்க்கலாங்க. ஓணம் தாயா.
On thirteenth September, Saturday at Rajiv Gandhi Indoor
Onam Onam lottery வாங்கிங்களா இல்லையா? Onam lottery
ம்
Stadium, Kadavanthra, Kochi.
நான் தரியா ஐநூறுரூவா.
எவ்வளோவா? ஒரு லாட்ரியா?
ஆ நீ தான் ஐநூறு ஓணம் விளையாட்டுக்கு தான் வேணுன்ற.
சொல்லி முடிஞ்சு போ. ஆ
T V S Ntorq. Play smart. Co-presented by Powered by And Fine Comet Red Porch Nest, now in Kochi.
அப்படி இருக்கு பிளேஸ். Road space.
என்ன நண்பா அஞ்சு கிலோமீட்டர் அள்ளு விடுது. ஆ
ஆ ரோடே கொஞ்சம் நீட்டா.
அதிரப்பள்ளியே ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸா? அதுக்கே இவ்வளோ டெர்ரா இருக்கு. ஒரு
நல்ல ஒரு வாசம் வரல, நல்ல மூலிகை வாசம்.
ம்
ஏ ஒரு பஸ் இருக்குறப்பா.
பஸ் இருக்குது, எல்லாம் பிரேக் டவுன் நிற்கிது.
ஏன் நண்பா அவனை நிறுத்திட்டு இருக்கிறான்?
அவன் ஏதாவது இறங்கி இருப்பான்.
ரோடே ஒரே த்ரில்லிங்கா இருக்குது.
ஸ்லோ ஸ்லோ அடிக்க போகுது. நங்கு நங்குன்னு போய்க்க போய்க்க அவன் நின்ட்டான்.
ஒன்றுக்கு நிறுத்தி இருக்கிறானுங்க. ம்
காதல் என்ன கண்ணம்மா
எப்போ நண்பா அதிரப்பள்ளி வரும்? நண்பா இந்த இடத்துல ஸ்மெல்லு டிஃப்ரென்ஸ் அடிக்கல நண்பா.
போய்கிட்டே இருக்கிறோம்.
ம் நல்லா இருக்கு,
ஸ்மெல்லு ஒரு மாதிரி காற்றும் ரொம்ப சில்லுன்னு இல்லாம.
வெது வெதுப்பா இருக்குல்ல.
ஆ ஆ நண்பா கபாலி வந்துடுமோ?
அவ்வளோ பெரிய குடரானா கேரளால? ஏன்னா அவ்வளோ பெரிய குடரானா கபாலி.
ஆ ஆ எத்தனையோ பேர்த்த கொண்டு இருக்கான்.
Where is Kabali? ஏறிக்கிட்டு இருக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போவோம்.
நண்பா
ஃபால்ஸ்னா இப்படி இருக்கணும்.
ஆ அப்பா காலி ஃபால்ஸ் நம்ம ஊர்ல இருக்கு. குற்றாலம்னு சொல்றாங்க.
அதிரப்பள்ளி falls, அதிரப்பள்ளி falls எங்க வரையும் தண்ணி அடிக்குது பாரு அப்பா.
குற்றாலம் தான் பேரு, கொஞ்சம் தானே ஊத்தான். அஞ்சுனா அஞ்சுனா உட்காந்துட்டு இருக்கிறாரு.
அப்படியே பாருங்க. சரத்குமார் எதுல உட்கார்ந்தாரு?
கூத்து கிழிச்சிருக்கோம், இறங்கி ஏறது கூட
அதுலயா? சரத்குமார் எதுல சூப் பண்ணிருந்தாரா? எதுல அதுலயா உட்காந்து சூப் பண்ணிருந்தாரு?
நம்பிட்டா.
அந்த பாறை இல்லையா?
ஆமா, இங்கதான் ஷூட்டிங் இருந்தது.
உள்ள இறங்கியா?
அப்பா
இதுதான் வேணும். அது என்ன பிரச்சனை தெரியுமா? நீங்க டவுசரு
வேற லெவல். அச்சுனா அச்சுனா அம்பு வேணும் அச்சுனா. அதிரப்பள்ளி falls வியூ வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
தாண்டி வர என்னையில விட்டு விடுவாரு. போகும்போது நம்பர் வாங்கிட்டு போயிரு.
யாருதா?
இல்லை, அங்கே ஒரு நடுவில் ஒரு வெள்ளை சட்டை போட்டுக்கிறீங்க உட்காரு பாருங்க, டக்குன்னு.
ஆ.